வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் பார்க்க போகிறது ஒரு ரொம்ப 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 தேவையான, எல்லாரும் இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியான ஒரு முறை வந்து கிடச்சிருக்கு. இதுக்கு நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லணும், பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லணும். இது வந்து சித்தகுரு கொடுத்த ஒரு டிப், இதுன்னு டிப்புன்னு சொல்லலாம். ஆரோக்கியமாக வாழ நம்ம வந்து ஆற்றல் பானம் தயாரிக்கும் முறை இது. ஆரோக்கியமாக நம்ம வாழணுன்னா ஒரு ஆற்றல் எனர்ஜி பானம் தயாரிக்கும் முறை இது. ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்போவுமே சித்தகுருவுடைய டிப்ஸில் 10 ரூபா கூட செலவில்லாத ஒரு டிப்ஸ் தான் இருக்கும் இது. அதனால் ரொம்ப ஈஸி. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். இது வந்து எவ்வளோ ஈஸியாக பண்ணலான்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். இதுக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸு தண்ணி, அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. இதில் விளக்குக்கு எண்ணெய் வேணும், விளக்கு ஏற்றுறதுக்காக, அவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இதை என்ன பண்ணணும்னா, லேடிஸ்னால் வியாழக்கிழமை, ஆண்கள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. லேடிஸ்னால் வியாழக்கிழமை, ஆண்கள்னால் செவ்வாய்க்கிழமை இதை பண்ணணும். இதை பண்ணுற அன்றைக்கி இப்போ நான் பெண்களுக்கு எடுத்துகிட்டு சொல்கிறேன். பெண்கள் வியாழக்கிழமை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் குளிச்சிருந்தா கூட நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் லாஸ்ட்டாக இனிமேல் படுக்க போகிறீங்க அப்படின்னும்போது திரும்பவும் குளிக்கணும். குளிச்சுட்டு அந்த காலுக்கு வந்து என்னென்னா ஒரு சாக்ஸ் போட்டுக்கணும். கால் வந்து குளித்ததுக்கு அப்புறமா நீங்கள் துடைச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து தரையில் வந்து படக்கூடாது, அவ்வளோதான். காலுக்கு வந்து ஒரு சாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஒரு பாயை போட்டுக்கோங்க. அந்த ஒரு நாள் அந்த நைட் மட்டும் நீங்கள் தரையில் படுக்கக்கூடாது, பெட்டில் படுக்கக்கூடாது, வேறு எங்கேயும் ஏதாவது விரிப்பு விரித்து படுக்கக்கூடாது. பாய் போட்டு படுக்கணும். அந்த பாயில் வந்து கால் கூட கீழே வந்து படக்கூடாது. அந்த பாய்க்குள்ளேயே தான் உங்களோட காலும் இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் லாங் பாயாக நீங்கள் போட்டுக்கோங்க. படுக்க வேண்டிய முறை அன்றைக்கி வந்து பாயில் படுத்துக்கிறீங்க. இப்போ ஒரு கண்ணாடி டம்ளர் ஒரு 250 ml தண்ணி பிடிக்கிற அளவுக்கு வந்து தண்ணியை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஓடை நீர் இல்லைன்னா அருவி நீர் இருந்தால், இல்லைன்னா மழை நீர் பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா மழை நீர். அப்படி எதுவுமே இல்லை, அந்த மாதிரி இல்லை எதுவுமே எங்கிட்ட அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா சாதா வாட்டர், நீங்கள் RO வாட்டரோ ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, அந்த வாட்டர் எடுத்துக்கோங்க. ஆனால் கண்ணாடி டம்ளரில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு என்ன பண்ணணும், அந்த சாதா வாட்டராக இருந்ததுன்னா 3 ட்ராப்ஸ் வந்து லெமன் ட்ராப்ஸு போட்டுருங்க.
3 ட்ராப்ஸ் போதும், லெமன் ட்ராப்ஸ் போட்டுட்டு இதை வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு, ஏதோ நீங்கள் பூஜை ரூமில் ஏற்றுவீங்க இல்லையா, அங்கே இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி, அது ஏன்னா அன்றைக்கி நைட்டெல்லாம் எரியணும் விளக்கு. அதனால் வந்து விளக்கை வந்து ஏற்றிட்டு அந்த விளக்குக்கிட்ட இது அது சாமி விளக்கு இதெல்லாம் கணக்கு கிடையாது, எல்லா ரிலீஜனும் பண்ணலாம். இப்போ மற்ற ரிலீஜனில் வந்து கேண்டில் ஏற்றுறீங்கன்னா கேண்டில் ஏற்றிட்டு கூட பண்ணலாம். விளக்கு தான் கிடையாது, ஒரு ஒளி வேணும் அங்கே, அவ்வளோதான். அதை ஏற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த டம்ளரை அங்கேயே வச்சுட்டு உக்காந்துட்டு சொன்னாலும் பரவாயில்ல, நின்றுக்கிட்டு சொன்னாலும் பரவாயில்ல, கீழே வந்து கால் வந்து சாக்ஸ் போட்டுடுங்க. இல்லைன்னா கீழே வந்து ஒரு கம்பளம் ஏதாவது விரிச்சிட்டு அது மேலே நின்றுக்கோங்க. பூமி மேலே கால் வச்சு சொல்லக்கூடாது இந்த மந்திரம். இது என்னன்னா ஒன்றும் கிடையாது. அந்த தண்ணி அங்கே வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து ஆற்றல் வசிய வசிய வசிய, அவ்வளோதான். ஆற்றல் வசிய வசிய வசிய, ஆற்றல் வசிய வசிய வசிய. இதை வந்து 108 தடவை சொல்லணும். ஒரு கையில் வந்து ஒரு ருத்ராட்ச மாலை வச்சுக்கிட்டு 108 கவுண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக 108 கவுண்ட்ஸ் சொல்லிவிட்டு அதை அப்படியே விட்டுட்டு விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டே இருக்கணும். அந்த தண்ணி அப்படியே விட்டுட்டு நீங்கள் போய் அது முள்ள மேலே ஒரு தட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு சின்னதாக நீங்கள் வந்து போய் படுத்துக்கலாம். பாயில் தான் படுக்கணும், மறந்துடாதீங்க. கால் வந்து படுக்கும்போதும் தரையில் வரக்கூடாது. சாக்ஸ் போட்டுக்கோங்க. அந்த பாய்க்குள்ளேயே இருக்கிற மாதிரி லாங்கான பாய் பார்த்துக்கோங்க. இது முடிஞ்சிருச்சா நைட்டு அவ்வளோதான் வேலை. இப்போ நம்ம லேடிஸ்க்கு வியாழக்கிழமை சொல்லிக்கிட்டு இருக்கோம் இது இல்லையா? இப்போ பெண்களுக்கு வந்து வியாழக்கிழமை சொல்கிறதுனால மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை எழுந்தோடனே நீங்கள் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா சாக்ஸை கழட்டக்கூடாது, இது முடிக்கிற வரைக்கும் சாக்ஸை கழட்டக்கூடாது. அதனால் நீங்கள் குளிக்காதீங்க. ஃபேஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு காலை கழுவக்கூடாது. இல்லை இதில் ஏன்னா போட்டிருக்கிற சாக்ஸை நீங்கள் கழட்டக்கூடாது. எர்லி மார்னிங்னாலும் பரவாயில்ல, எழுந்துட்டு ப்ரெஷ் மட்டும் பண்ணிவிட்டு ஃபேஸை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் நின்னோ உக்காந்தோ பரவாயில்ல, அந்த தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இல்லை உட்காந்துட்டு, உட்காரணுன்னா ஏதாவது ஒரு மனை இல்லைன்னா ஒரு விரிப்பு ஏதாவது ஒன்று போட்டுட்டு உட்காரலாம். நிற்கிறதா இருந்தாலும் கீழே கால் வச்சு நிற்கக்கூடாது, சாக்ஸை வந்து கழட்டக்கூடாது. ஸோ நைட்டெல்லாம் போட்டிருந்தது. இப்போ என்ன பண்ணணுன்னா அந்த வாட்ரு கிட்ட உட்காந்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாட்ருக்கிட்ட ஆற்றல் நீரில் ஆகர்ஷண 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 அப்படின்னு சொல்லணும்.
ஆற்றல் நீரில் ஆகர்ஷண ஆகர்ஷண ஆகர்ஷண, ஆற்றல் நீரில் ஆகர்ஷண ஆகர்ஷண ஆகர்ஷண. இதை வந்து 108 தடவை இதே மாதிரி நம்ம வந்து ஒரு ருத்ராட்ச மாலை வச்சுட்டு 107 தடவை சொல்லிவிட்டு 3 தடவை லாஸ்ட்டில் என்ன பண்ணணும், நம்முடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரலால் அந்த தண்ணியை வந்து அது தொடணும். டப் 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 அப்படின்னு தண்ணியை வந்து ஒரு மாதிரி ஒரு அழுத்தி இப்படி அடிக்கிற மாதிரி தொட்டிங்க அப்படின்னா 3 டைம்ஸ் தொட்டிங்கன்னா போதும். லாஸ்ட்டில் வந்து 105 தடவை முடிச்சுட்டு இன்னும் 3 தடவை இருக்குன்னும் போது இந்த மந்திரம் இதை வந்து ஆள்காட்டி விரலால் அதை டப் டப் டப்புன்னு டச் பண்ணுறீங்க. அந்த தண்ணியை தட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சாக்ஸை கழட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியை குடிச்சிடணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. இது என்னென்னா ஆரோக்கியமாக வாழ ஆற்றல் பானம் தயாரிக்கும் முறை. எல்லா ஆற்றலும் நம்மக்கிட்டேயே தான் இருக்குது இல்லையா? நெகட்டிவ் ஆற்றலாக இருந்தாலும் பாசிட்டிவ் ஆற்றலாக இருந்தாலும் எதுவுமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதனால் நம்மளே தயாரிக்கும் முறை இது. ரொம்ப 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 அபரிமிதமான ஆற்றலை கொடுக்குமா இது. நிறைய பேர் செஞ்சு பார்த்துக்கிட்டாங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படியெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் செஞ்சுட்டே இருக்கலாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை செஞ்சுட்டே இருக்கலாம் பெண்கள். ஜென்ட்ஸ் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை செஞ்சுட்டே இருக்கலாம். இது எந்த ஒன்றுமே கிடையாது. ஒரு வாரம் மிஸ் ஆகிடுச்சு மத்தியில், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. திரும்பி அடுத்த வாரம் எடுத்துக்கோங்க. கண்டினியூவிட்டி இப்படியெல்லாம் கிடையாது இதுக்கு. ஸோ அதனால் ரொம்ப ஈஸி. 3 வாரம் செய்யுங்க, 4 வாரம் செய்யுங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு வியாழக்கிழமை செஞ்சீங்க, ஒரு 5 வியாழக்கிழமை செஞ்சுட்டே வரீங்க, ஒரு 2-3 வாரம் ஊருக்கு போயிட்டீங்க, மிஸ் ஆகிடுச்சு, திரும்பி வந்து செய்யுங்க, அவ்வளோதான். இதனால் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தகுரு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு முறைகளுமே நம்மளுக்கு வந்து ஹெல்த்துக்கு வந்து இவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடையாது. அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபியூ வீக்ஸ் செஞ்சாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து 3 தடவைக்கு வந்து ஆள்காட்டி விரலால் அந்த தண்ணியில் வந்து டப் டப் டப்புன்னு தண்ணி மேலே தட்டணும், தண்ணியில் தட்டணும். அப்போ தண்ணி தெறிக்க கூட தெறிக்கும். அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். பண்ணிவிட்டு அதை வந்து குடிச்சிடுங்க. இது வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டான ஒரு முறை. நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து 10 பைசா கூட செலவில்லாமல் பண்ணக்கூடிய ஒரு முறை. விளக்கு மட்டும் நைட்டெல்லாம் எரியணும். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. அன்னைக்கு தேங்காய் எண்ணெய் வந்து எந்த நெகட்டிவும் தேங்காது அங்கே விளக்கேற்றும் போது. அதனால் தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது இது. ஸோ இந்த முறையை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்போ பெனிஃபிட்ஸ் வருதோ அப்போ இதனுடைய பெனிஃபிட்ஸை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.